ஒரு பவுன் சைன.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏய் கண்ணே, ஏய் கண்ணா, கவுரு போடுறாங்க, இப்ப எல்லாம் குடிக்க வந்தாங்க போ. ஏய்
மாட்டுக்கு இது என்ன பொருள்? சிங்கப்பூர் கல்யாணம் மாடு மாட்டினாலு மாட்டினாலு மாட்டினாலு
வீரர்கள் கீழே போடுங்க, வீரர்களுக்கு போடுங்க. கொஞ்சம் வீரர்களுக்கு
கூடாது. ரொம்ப மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. சூப்பர்ரா சூப்பர். ஆஹா, super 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 super. வராத வராத. இளங்கோல வழங்கும், இளங்கோல வழங்கும் டான் வழங்கும் தங்க காசு, டான் பாய்ஸ் வழங்கும் தங்க காசு. அருமையான மாடு, சூப்பர் மாடு, களமே இருக்கு. ஜோர கையில ஜோர கையை நிகழ்ச்சி வச்சு ஜோர கையாட்டு. தங்கசாமி ரிவர்ஸ் பிரசர் சுரேஷ் மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடிக்கிறோம், ஒரு ஆள் மட்டும் முடிக்கிறோம்.
ஆஹா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டுக்கு தம்பி அமைச்சர் சொல்றாரு, அவ்வளவுதான்.
கந்தசாமி படையாச்சி மாடுப்பா. மீண்டும் காடு வெட்டியார் இடி மின்னல் குரூப் ஆட்ட நாயகன் முத்தையா மாடுப்பா. மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரம் பணம், ஒரு மோதிரம். ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணம், ஒரு பவுன் மோதிரம். மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் வழங்கும் ஒரு பித்தளை அண்டா. அருமையான மாடு சிங்கிபுரம் ஊர்க்காரர் கந்தசாமி படையாச்சி மீண்டும் காடு வெட்டியார் இடி மின்னல் குரூப் ஆட்ட நாயகன் முத்தையா மாடு. மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம் ஒரு பவுன் மோதிரம். மீண்டும் காடு வெட்டியார் மாடு, மீண்டும் காடு வெட்டியார் மாடு. மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம். மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு பித்தளை அண்டா.
சூப்பர் மாடியா.
ஒரு பவுன் சைன.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய் கண்ணே, ஏய் கண்ணா, கவுரு போடுறாங்க, இப்ப எல்லாம் குடிக்க வந்தாங்க போ. ஏய்
ஜேஜிபி ஜேஜிபி இளவரசன் முத்து மாடு ஒரு பவுனு. ஏய் மாடு எடுத்தாச்சு.
ஹை, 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 ஹை.
அடே ஐயா சிங்கக்குட்டி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி சுரேஷ் அங்க பாரு ஐயா இருக்கிறாரு. அங்க சிவா கிட்ட கூட, சிவா கிட்ட கூட சைனா சிவகம் குமார சிவா அங்க கொடுத்துற. அப்படியே கேமரா எடுத்துக்க, படிச்சுன்னு கேமரா எடுத்துக்க, கேமரா எடுத்துக்க. ஆ சேலம் மாவட்டம், சேலம் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் தாண்டானூர், தாண்டாமனூர், தாண்டானூர் சம்மன் கொம்பன ரகம்பன், ரகம்பன், ராகம்பன் வரப்போற மாடு.
மாட்டை எடுத்துட்டு பாப்பா. ஏ மாட்டுக்காரன் மாட்டை கூட்டு பாப்பா.
சேலம் மாவட்டம் தாண்டானூர் ரகம்பன் மாடு.
T N seventy seven Spartan dealer பஞ்சாபுக்கு ஜோரா கைத்தட்டு பாலாம், ஜோரா கைத்தட்டு பாலாம், ஜோரா கைத்தட்டு.
KP வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரப்போற மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வருது, மாடு வச்சோடனே மாடு வருது பாத்தியா?
மாடு வச்சாச்சு. தாண்டாளூர் சிங்கம் தேகம்பன் மாடு.
பால்கார சக்திவேல் மாடு மீண்டும் கும்கி. ராம்கோ வழங்க ஒரு ஃபேனு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. சிங்கிபுரம் சிங்கிபுரம் பால்கார சக்திவேல் மாடு. சிங்கிபுரம் பால்கார சக்திவேல் மாடு மீண்டும் கும்கி. அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு பித்தளை கம்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. தம்பி பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது விட்டா சொல்லி விடுப்பா. தம்பி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு வெற்றி பெற்றது விட்டுப்பா.
ஒரு நிமிஷம். ராம்கோ வழங்க ஒரு ஃபேனு, மாதன வழங்க ஒரு சிறப்பு குண்டா ஒண்ணு, பித்தளை குண்டா, பித்தளை குண்டா. போடுறா போடு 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 போடு. விசிலடி மாடு போயிடும், விசிலடி மாடு போயிடும். ஏய் ஏய் மாடு
பிடிக்காத, அடிக்காத.
பின்னாடி போ, மாட்டுக்கார பின்னாடி போ. ஏய் ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ. நான் சொல்ல பாரு. ஏய் மாடு நல்லா விளையாடுற மாடு, மாட்டை கெடுத்துறாத, மாட்டை கெடுத்துறாத. ஏய் ஏ இருப்பா. ஏய் இப்ப ஏறு இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறு இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறு ஏறு இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு. எஸ்எம்எஸ் வழங்க ஒரு வெள்ளிக்காயினு போடுறாங்க போடுறாங்க. டான் பாய்ஸ் ஏறு இறங்குனா ஒரு வெள்ளிக்காயினு. ஏறு ஏறா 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 ஏறா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏய் மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் சிவா சிவா விழாக்குள்ள கீழே இருக்கு.
புடிச்சிட்டு யாரும் நிக்காத, கிளம்புங்க. சும்மா என்ன வேடிக்கை.
ஒரு ஆளு சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு மாடு சூப்பரா சூப்பர் மாடு சூப்பர் மாடு. ஏறி போடுறா ஏறா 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 ஏறா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ராம்கோ வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி. ராஜமூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளோடு மாடு போயிடுச்சு.
மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கு டேய் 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 மாட்டுக்காரா, மாட்டை வாழை பிடிக்க கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள், ஒரு ஸ்பேனு.
செவல மாடு.
ராம்கோ வழங்க ஒரு சூப்பரா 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 சூப்பரா. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு சுத்து. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏ மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, ஆட்ட மாடை விட்டு கண்ணு முப்பது. அது
அந்த கலெக்ஷன் மேட்ல மாடுல புடிச்சு வெளியே போயிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு தேங்காதீங்க. காவல்துறை உத்தரவு. தயவு செஞ்சு கலெக்ஷன் மேட்ல மாட்டை புடிச்சு போயிருங்க. அடுத்த மாடு ஏஎன்ஆர் குரு பாய்ஸ் ஜே குரு மாட்டை புடிச்சா பத்தாயிரம் ரூபாய்.
மாட்டுக்கு இது என்ன பொருள்? சிங்கப்பூர் கல்யாணம் மாடு மாட்டுலாலு மாட்டுலாலு மாட்டுலாலு.
வீரர்களுக்கு கீழே போடுங்க. வீரர்களுக்கு போடுங்க. வீரர்களுக்கு
மாடு
அங்க போய் மாடு வெட்டி பெற்றுப்பா. அங்க போய் குடிக்காத மாடு வெட்டி பெற்று.
மாடு வெட்டி பெற்றது அறிவிச்சாச்சு.
அடுத்த மாடு வேப்பிலைப்பட்டி பேக்கரி பிரகாஷின் கதிர்ப்பா.
மாடு வெட்டி பெற்றது.
கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடி. மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. சூப்பர்ரா சூப்பர்ரா, மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேர்ல. ராத்தமிட்டு வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பின்னாடி இருந்து ஏறக்கூடாது. மாடு பின்னாடி இப்ப ஏறிக்கோ. ஏறா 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 ஏறா. ஐ ஐ ஐ அட்டே அப்பா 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 அப்பா. சிவாஜி மாடு மாடு ஏறா. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர் மாடு மாடு போயிடுச்சு. டான்பாஸ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டான்பாஸ்
அருமையான மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஆகா அருமையான மாடு மாடு
வெற்றி பெற்று சூப்பர் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றுப்பா.
அடுத்த மாடு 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 மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரா. ஐ ஐ ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் வழங்க ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் கடையாணி வழங்க ஒரு வெள்ளிக்காசு. இளங்கண்ணன் வழங்க ஒரு பட்டு சேலை. போடுறா போடுறா.
வெள்ளி.
என் இடுப்புக்கு இருபத்தெட்டு சுத்தம் ஏறி போடுறா. ஏறா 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 ஏறா.
ஐயா வேற பகுதி அரிமட அழகடா அழகடா அடடா அடா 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 அடா.
பரிசு அண்ணன் ஏறி இறங்குடா, ஏறி இறங்குடா. சூப்பரா சூப்பரா. மாடு போயிடுச்சு. இளங்கண்ணன் வழங்கும், இளங்கண்ணன்
இளங்கோன் வழங்கும் பட்டு புடவை. ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அழகடா அருமையான மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா.
சூப்பர் மாடுப்பா. கொஞ்ச நேரம் ஆ ஏய் கொண்டு போய் ஐ ஐ ஐ ஐ நாற்பத்தி ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஏறி இறங்குனா ஆயிரம், ஏறி இறங்குனா இளங்கொன்னு ஆயிரம், ஏறி இறங்குனா இளங்கொன்னு ஆயிரம். ரெண்டு குண்டா ஜேசி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் வழங்கும் ஆயிரம் ரூபா. இளங்கொன்னு ஏறி இறங்குனா ஐநூறு ரூபா, ஏறி இறங்குனா ஐநூறு ரூபா. அஞ்சு நிமிஷம் போடு. பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி ஓட்ட மாட்டேன். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி. ஏ அப்பா இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியண்டா. ஏ அந்தர் போயிட்டு அடிக்கிறான்டா, இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியண்டா. அவன் ஆள் அடையாளம் பத்த வேண்டாம். ஏ மாடு விட்டு அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, மணி போட்டு அடுத்த மாடு, அடுத்த மாடு. சிங்கபுரம் எஸ்கே எம் அலெக்ஸ் அஜித் சதீஷ் மாடு, எஸ்டி மாடு, எஸ்டி மாடு. அடுத்தது வேற தமிழச்சவர் பத்து புடவை. வேற தமிழச்சவர் பத்து புடவை.
அடுத்த மாடு அடுத்த மாடு அனுப்பிச்சு கொடுப்பா. அடுத்த மாடு அனுப்பிச்சு கொடுப்பா.
வாழப்பாடி வேற தமிழச்சவர் பத்து புடவை. அண்ணன் வழங்க ஆயிரம் ரூபாய் நாற்பது.
ஒரு ஆள் புடி, முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ரெண்டு பேரும் முடிக்காத, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சிங்கபுரம் தான் நம்பர் ஒன்னு போடுறா. ஹை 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 ஹை. அழகடா அழகடா. ஐயா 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 டா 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 டா.
கேட்டுக்கங்க.
மாடு சந்தாரப்பட்டு ஹை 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 ஹை. சந்தாரப்பட்டு சரசம் டா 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 டா.
அருமையான மாடு. ஹை ஹை ஹை
அடா டா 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 டா. அழகடா அழகடா. ஐயா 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 டா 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 டா. பாமக ராஜமூர்த்தி வழக்கு. அடா டா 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 டா. அழகடா. மாடு எடுத்தாச்சு. மாடு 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 அழகுடா அழகுடா மாடு போய். குகேந்திரன் ஜீவநெறி வழங்கும் குகேந்திரன் ஜீவநெறி வழங்கும் ஒரு சில்வர் கோழி. மாடு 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 மாடு. சேலம் மாவட்டம் பதினாயிரம் மலத்து காலைக்கு சிசிட்டு வழங்க மாடு. மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுது, மாடு வெட்டி பெற்றுச்சு. ஏண்டா தம்பி எத்தனை பேர் ஜல்லி மாடு பாக்குற? ஒரு ஆளு பிடிக்காம மூணு பேர் பிடிச்சா மாடுதான் வெட்டி பெற்றுச்சுன்னு அறிவிக்கப்படும்.
விழா கமிட்டி மாட்டுக்கார பின்னாடி போ.
ஏறா ஏறா என்னுடைய மாடு கீரைப்பட்டி செல்லவர மாடு, கீரைப்பட்டி செல்லவர மாடு, என்னுடைய மாடு ஏறி பாரு.
அருமை அருமை அருமை
ஒரு பிரச்சனை ஏது என்னுடைய மாடு. சார் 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 ஐயா கீரைப்பட்டி செல்லவர மாடு ஐநூறு ரூபாய் மேப்பண்டியா இளவன் ஒரு பேனு போடுறா போடுறா சூப்பர்ரா சூப்பரா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா மேப்பண்டி ஐநூறு ரூபா மேப்பண்டி ஐநூறு சிறப்பு பரிசு ஐநூறு சேட்டு ஐநூறு இளவன் ஐநூறு.
அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டை பிடிச்சு பாருங்க.
ராம்கோ வழங்கும் ராம்கோ வழங்கும் ஒரு ஃபேனு. ஏ மேல ஏறு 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 ஏறா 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 ஏறா.
பிடிச்சு போறா, பிடிச்சு போறா. அழகடா அழகடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ராஜமூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போடு.
ராஜமூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு எடுங்க, என்ன மாடு எடுத்துறீங்க?
மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏறி பாரு.
உங்களை விடவே மாட்டேன் நான்.
ஒரு ஆளு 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 ஒரு ஆளு. Super super super.
ஓட்டிக்க மாட்டேன், ஓட்டிக்க மாட்டேன்.
அறுபதா சூப்பர் அறுபதா
மாடு ஜெயிச்சிருச்சு. அத்த மாடு.
கே கே சொல்ல சொல்லுங்க ஒரு போனி சிங்கப்பூர் கலவாணி வழங்க ஒரு வெள்ளி காசு. இந்தா இந்த கொடுத்துரு, அப்படியே அப்படியே கொடுத்துரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் விலாசம் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் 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 மாடு சூப்பர்ரா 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 பர்றா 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 பர்றா. ஒரு பவுனு ஒரு பவுனு ஒரு பவுனு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு பவுனு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு பவுனு ஒரு ஒரு சால்வை ஒரு சால்வை ஒரு பவுனு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐநூறு ரூபா பணம் ஐநூறு ரூபா பணம் ஐநூறு ரூபா பணம் ஐநூறு ரூபா பணம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு சால்வை.